வணக்கம், Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு இந்த கிளைமேட்ல நிறைய பேருக்கு இந்த சைனஸ் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. சளி, காதை சுத்தி காது கின்னுன்னு இருக்கிறது, மூக்குல பிளாக்கேஜ், இந்த இடத்துல பெயின், இந்த மாதிரி சைனஸ் துவாரங்கள்ல வீக்கமும் வலியும் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேரு என்ன செய்யணும்னே தெரியாம இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி நம்ம ரூட்டை கிளியர் பண்ணணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள கஷாயங்கள் குடிக்கலாம். இப்ப எல்லாராலையும் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாம இருக்கிறவங்க வீட்லயே என்ன மாதிரியான ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு காட்டன் பால் ஒத்தடம் இருக்கு. இதை வந்து வெளியில நீங்க அதாவது ஹாட் பேக் இருந்தா கூட ஹாட் பேக் வச்சு நல்ல காதை சுற்றியும் இந்த சைனஸ் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லையும் நல்ல ஹீட்டை வச்சு ஒத்தடம் கொடுக்கணும். கொடுத்துட்டு தினமும் அவங்களோட ரொட்டீன் லைஃப்ல டெய்லி மார்னிங் தண்ணி வாமா குடிச்சிட்டு தேன் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு தேன் கலந்து தினமும் அதை ஒரு அரை ஸ்பூன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு நல்ல வெது வெதுன்னு தண்ணி டெய்லி குடிச்சிட்டு வரணும். ஒத்தடமும் கொடுக்கணும். வெளியில நான் சொல்ற இந்த மஞ்சள், மிளகு, தேன் கலந்து இந்த கலவைய தினமும் நாக்கால் நல்லா சுவைத்து சலைவாவோட சேர்த்து சாப்பிடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சளி எங்கெல்லாம் இருக்கோ அத்தனை சளியையும் நல்ல முறையா மோஷன் வழியா வெளியில போயிரும். இந்த ஹீட் கொடுக்கும் இல்லையா ஹாட் பேக் வச்சு, இந்த ஹாட் பேக் கொடுக்கறதுனால அந்த கொஞ்சம் மெல்ட் ஆகும் சளி. இந்த மருந்து போய் அந்த மெல்ட் ஆன சளியை வெளியில கொண்டு போயிரும். அப்போ சைனஸ் இருக்கிறவங்க யாரா இருந்தாலுமே இதை கம்பல்சரி செய்யுங்க. இன்னொன்னு, கம்பல்சரி தண்ணி ஒரு 3 லிட்டர்ஸ் எடுக்கணும். ஏன்னா இந்த தலைப்பகுதியில என்ன பிரச்சனை வந்தாலுமே தண்ணி நிறைய குடிச்சா அந்த லிம்பாட்டிக் சிஸ்டம் கரெக்டா தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் போது பிளாக்கேஜ் இல்லாம இருக்குதுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு திரும்ப வரவே வராது. இந்த மாதிரி பிளாக்கேஜ் வருதுன்னாலும் காரணம் தண்ணி நிறைய குடிக்கலனாலுமே இந்த காரணம் வரும். ஆக உள்ளுக்குள் சாப்பிட்றதையும் சரி, தண்ணீர் அருந்துவதும் சரி, நல்லா ஹீட் வச்சு ஒத்தடம் கொடுக்கறதா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் பண்ணும்போது இந்த சைனஸ் பிரச்சனையில இருந்து 100% முழுமையாகவே விடுபடலாம்.